நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஜாகிர் உசேன் மர்ம நபர்களால் வெட்டிக் கொல்லப்பட்டது தொடர்பாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என 3 மாதங்களுக்கு முன்பே நெல்லை காவல் நிலையத்தில் ஜாகிர் உசேன் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் அவர் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த தீர்மானத்தின் மீது பாமக உறுப்பினர் GK மணி, மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, பாஜகவின் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பேசியபோது குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சட்டம் ஒழுங்கு பிரச்சினையில் அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என்றார். இந்த கொலை வழக்கில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் அவர்கள் பின்னணியில் இருந்தவர்களும் பாரபட்சமின்றி நீதிக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறினார். சட்டத்தின் முன்பு யாரும் தப்பிக்க முடியாது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, அடுத்த கோடைகாலம் வரை தடையில்லாமல் சென்னைக்கு தண்ணீர் அளிக்கும் அளவுக்கு தண்ணீர் இருப்பு உள்ளதாக தெரிவித்தார். ரேஷன் பொருட்களை வீடுகளுக்கே சென்று விநியோகம் செய்யும் திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இத்திட்டத்தை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். தெருநாய்கள் கடித்து உயிரிழக்கும் கால்நடைகளுக்கான இழப்பீட்டுத் தொகை உயர்த்தப்படுவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதுகுறித்து பேசிய அமைச்சர், தெருநாய் கடித்து உயிரிழக்கும் ஆட்டிற்கான இழப்பீட்டுத் தொகை 4000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும், கோழிக்கான இழப்பீட்டுத் தொகை 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் கூறினார். நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் பேசிய பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன், பெண்கள் பெயரிலான சொத்து பதிவு கட்டணத்தை 5% வரை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசின் திட்டங்களுக்கு நிதியை விடுவித்தால் பாஜக உறுப்பினர் கேட்பதை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறினார்.